சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவிலிருந்து அண்ணன் ஜெயக்குமார் அதிரடி நீக்கமா, எடப்பாடியின் திடீர் அறிவிப்பு, கட்சியில் வெடித்தது உட்கட்சி பூசல். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தேர்தல் வருவதற்கு சில நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உட்கட்சி பூசல் வந்து போயிட்டுருக்கு. குறிப்பாக அதிமுக கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இரண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த தடவை மக்களுடைய ஆதரவெல்லாம் அதிமுகவிற்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பெரும்பான்மையான தொகுதியில் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் ஏன்னா திமுக அரசுடைய லட்சியங்களும் சட்ட ஒழுங்கும் பெண்கள் பாதுகாப்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய விதமான ஊழல்கள் நடக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதாவது நம்ம எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டு காலங்கள் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கோவிட் டைம் வந்துச்சு. இந்த கொரோனா டைமில் வந்து மிக சிறப்பாக செயல்பட்ட ஒரு முதல்வராக பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அப்புறமா விவசாயத்துக்கு வந்து நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது பார்த்தீங்கன்னா வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பக்கூடிய சூழ்நிலையில் கட்சியோட உட்கட்சி பூசல் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு விளைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து ஒரு பக்கம் செங்கோட்டையன் பிரச்சனை, ஒரு பக்கம் ஓபிஎஸ் பிரச்சனை, இப்போ வந்து அதாவது நம்முடைய ஜெயக்குமார் அண்ணனுடைய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அதிமுகவிலிருந்து அண்ணன் ஜெயக்குமார் நீக்கமா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Jayakumar, C V Shanmugam, K P Munusamy இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அணியாக திரண்டி எடப்பாடி பழனிசாமியிடம் வந்து சொன்னதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும்
இதனால் இவர்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் மோதல்களும் வெடித்ததாக அதாவது அதிமுக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இதனால் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அவர்கள் அதிரடியாக நீப்பது நீங்குவதற்கான வாய்ப்பு கூட இருப்பதாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. அதையெல்லாம் நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இந்த உட்கட்சி பூசல் என்பது அதிமுகவில் இல்லை என்றால் குறிப்பாக வந்து செங்கோட்டையன் உட்கட்சி பூசலாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயக்குமார், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா சண்டையிட்டு கொண்டால் க கட்சியுடைய நிலைமை என்னவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து மிகவும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.